அல்லாஹுடைய அழிவு ஒரு இடத்திற்கு ஏற்படுத்தப்படுமாக இருந்தால் அந்த இடத்திலே அதற்கு பிறகு யாருமே இருக்க முடியாது. அந்த இடத்திலே அதற்கு பிறகு அதை சொந்தக்காரர்கள் என்று சொல்லக்கூடியவர்களாக யாரும் அந்த இடத்திலே இருக்க மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் ஒரு இடத்திற்கு ஒரு சோதனையை வேதனையை கொடுக்கின்றான் என்றால் தன்னுடைய அத்தாட்சிகளை அவர்களுக்கு மத்தியிலே அல்லாஹ் பிரபல்யப்படுத்திக் கொண்டிருக்கின்றான். தன்னுடைய அத்தாட்சிகளை அவர்களுக்கு எடுத்துக்காட்டி அவன் பக்கம் மீண்டு வருவதற்கான வாய்ப்பை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்கின்றானே தவிர யாரையும் நேரடியாக அல்லாஹ் பழி வாங்குவதற்கு எந்த ஒன்றையும் செய்வது கிடையாது என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் திட்ட தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. வார்த்தைகளில் சிறந்தது வல்லவன் ரஹ்மான் அல்லாஹுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதல்களில் மிகச்சிறந்தது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டல் என்றும், மார்க்கத்தில் மார்க்கத்தின் பெயரால் உண்டு பண்ணப்படுபவைகள் அனைத்தும் வழிகேடுகள், அனைத்து வழிகேடுகளும் நாளை மறுமையில் நரகிற்கு கொண்டு சேர்க்கும் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய ஒவ்வொரு உரைகளின் போதும் இந்த மனித சமுதாயத்திற்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்த விடயத்தை நானும் இந்த இடத்தில் ஞாபகம் கூர்ந்தவனாய் ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் எங்கள் மீது கடமையாக்கி இருக்கக்கூடிய ஜும்மாவினுடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்ற தூய்மையான எண்ணத்தோடு, நோக்கத்தோடு, நேர காலத்தோடு அவனுடைய இறை இல்லத்திலே ஒன்று குழுமி இருக்கும் எம் அனைவருக்கும் இந்த சபைக்கு அல்லாஹ் என்ன கூலியை நிர்ணயம் செய்திருக்கின்றானோ அந்த கூலியை முழுமையாக அடைந்தவர்கள் என்ற பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக என வேண்டியவனாய் ஆரம்பம் செய்கின்றேன். அண்மை காலமாக நாங்களெல்லாம் அறிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு செய்திதான், அமெரிக்காவினுடைய கலிபோர்னியா மாநிலத்தின் லாஸ் ஏஞ்சல் என்று சொல்லப்படக்கூடிய பகுதியை அண்மித்த பகுதிகளில் ஏற்பட்டு இருக்கக்கூடிய காட்டுத்தீ பரவல். இந்த காட்டுத்தீ பரவல் இன்னும் முடிந்த பாடு இல்லை என்று சொல்லப்படக்கூடிய அளவிற்கு கிட்டத்தட்ட கடந்த ஏழாம் திகதியில் இருந்து இன்று வரைக்கும் அந்த காட்டுத்தீ பரவலை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கான படுமோசமான நாசங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியை ஊடகங்கள் வாயிலாக, செய்திகள் வாயிலாக, வாட்ஸ்அப் குழுமங்கள் வாயிலாக நாங்கள் எல்லாம் அறிந்து கொண்டிருக்கின்றோம். இப்படி இந்த செய்தியை அறிந்து கொண்டிருக்கக்கூடிய முஸ்லீம்கள் என்ற பெயரிலே இருக்கக்கூடிய ஒரு சில மக்களுடைய உள்ளத்திலே ஒரு எண்ணம் குடிகொண்டிருக்கின்றது. எப்படி என்றால், கடந்த ஒரு ஆண்டு காலமாக பலஸ்தீனத்திலே இருக்கக்கூடிய காசா பகுதியில் இருக்கக்கூடிய முஸ்லீம் மக்களுக்கு இஸ்ரவேலர்களாலும் அமெரிக்காவினுடைய கூட்டுப்படைகளாலும் நடாத்தப்பட்ட படும் மிலேச்சத்தனமான அந்த பயங்கர தாக்குதல்களுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் அல்லாஹ் தன்னுடைய ரிவேஞ்சை எடுத்து காட்டுகின்றான், பழிவாங்கலை அவர்கள் மீது அடந்தேற விட்டிருக்கின்றான் என்ற ஒரு கண்ணோட்டத்திலே ஒரு சில முஸ்லிம் மக்கள் அவர்களுடைய மீடியாக்களிலும் இன்னொரு அன்ன குடும்பங்களிலும் பகிரக்கூடிய செய்தியை நாங்கள் எல்லாம் அறிந்து கொண்டிருக்கின்றோம். அன்பிக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, குறிப்பாக முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய நாங்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு செய்தி என்ன தெரியுமா? நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் இருந்த காலத்தில் அல்லாஹ் ஒரு கூட்டத்தை அழிக்க வேண்டுமாக இருந்தால், அந்த கூட்டத்தை அழிக்க அவன் நாடுவானாக இருந்தால், அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய நல்லடியார்களை எல்லாம் வேறாக அல்லாஹ் பிரித்து கெட்ட மக்களை மட்டும், அல்லாஹுக்கு மாறு செய்யக்கூடிய மக்களை மாத்திரம் அல்லாஹ் அழிப்பான். அது அல்லாஹுடைய ஒரு நியதியாக இருந்தது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால். ஆனால் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட பிரார்த்தனை, என்னுடைய சமுதாயத்திற்கு நீ அழிவை ஏற்படுத்திவிடக் கூடாது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த பிரார்த்தனையின் பிற்பாடு அல்லாஹ் எந்த ஒரு சமுதாயத்தையும் அதிலே நல்லடியார்கள் இருந்தாலும் கெட்டடியார்கள் இருந்தாலும் அழிப்பது நேரடியாக அல்லாஹ் அழிப்பது கிடையாது. இதை ஒவ்வொருவரும் எங்களுடைய உள்ளத்திலே ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாங்களெல்லாம் அல்லாஹ் பழி வாங்குகின்றான் என்று நாங்கள் எல்லாம் சொல்வோமாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹுவை பற்றி அறிவில்லாத, அல்லாஹுவினுடைய நியதியை பற்றி தெரியாத வகையில் நாங்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஏன் தெரியுமா? நான் இதை வெறுமனே வாய் வார்த்தையாக சொல்லவில்லை. அல்லாஹ்வுடைய அருள்மறையாம் திருமறையிலே சொல்கின்ற போது எட்டாவது அத்தியாயத்தின் இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். சூரா அன்ஃபாலிலே அல்லாஹ் சொல்லக்கூடிய நேரத்திலே, வத்தகு ஃபித்னத்தன் லா துஸீபன்னல்லதீன ஸலமூ மின்கும் ஹாஸத்தன் வஅலமூ அன்னல்லாஹ ஷதீதுல் இகாப்.
நீங்கள் வேதனைக்கு பயந்து கொள்ளுங்கள், அது உங்களில் அநியாயம் செய்தவர்களை மாத்திரம்தான் பீடிக்கும் என்பது கிடையாது. உங்களிலே நல்லடியார்கள் இருந்தாலும் கெட்டடியார்கள் இருந்தாலும் அல்லாஹுடைய சோதனை, அல்லாஹுடைய வேதனை என்பது அது உங்கள் ஒட்டுமொத்த மக்களையும் பீடிக்கும். குறிப்பாக இவர் அநியாயம் செய்தார் என்பதற்காக வேண்டி அவரை மாத்திரம் பீடிக்கக்கூடியதாக அது இருக்கும் என்று நீங்கள் நினைத்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் அந்த செய்தியை எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றான். ஆக நாங்கள் ஒவ்வொருவரும் தெளிவாக மார்க்கத்தை புரிந்து நடக்கக்கூடியவர்களாக இருந்தால் இந்த விடயத்திலே நாங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்புதாரிகளாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ஒரு நாளிலும் யாரையும் பழி வாங்குவதற்காக வேண்டி எந்த ஒரு சோதனைகளையும் எந்த ஒரு வேதனைகளையும் எங்களுக்கு மத்தியிலே கொடுப்பது கிடையாது என்று அல்லாஹ் எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றான். அப்படியாக இருந்தால் அல்லாஹ் பழி வாங்குவானாக இருந்தால், ஒரு இடத்தை அல்லாஹ் பழி வாங்க வேண்டும் என்று நாடிவிட்டால் எப்படி அதை பழி வாங்குவான் என்பதையும் அல்லாஹ் எங்களுக்கு சொல்லி காட்டக்கூடிய நேரத்திலே இருபத்தி எட்டாவது அத்தியாயத்தின் ஐம்பத்தி எட்டாவது வசனத்திலே அல்லாஹ் அழகாக எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றான். தங்களுடைய வாழ்க்கை வசதிகள், அவர்களுடைய செல்வ செழிப்பின் காரணத்தால் எத்தனையோ ஊர்களை நாங்கள் அழித்திருக்கின்றோம். இவை யாவும் அவர்கள் வாழ்ந்த இடங்களே அன்றி வேறு இல்லை. அவர்களுக்கு பின் சொற்பமான நேரத்தை தவிர வேறு யாருமே அங்கே இல்லாத அளவுக்கு நாங்கள் அந்த இடங்களை மாற்றிவிட்டோம், அழித்து விட்டோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஆக அல்லாஹுடைய அழிவு ஒரு இடத்திற்கு ஏற்படுத்தப்படுமாக இருந்தால் அந்த இடத்திலே அதற்கு பிறகு யாருமே இருக்க முடியாது. அந்த இடத்திலே அதற்கு பிறகு அதை சொந்தக்காரர்கள் என்று சொல்லக்கூடியவர்களாக யாரும் அந்த இடத்திலே இருக்க மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்படித்தான் வரலாறு நெடுகிலும் அல்லாஹ் எங்களுக்கு திருமறை மூலமாக ஒவ்வொரு சமுதாயமும் அளிக்கப்பட்ட செய்திகளை எங்களுக்கு சொல்லிக்கொண்டே வருகின்றான். எத்தனை சமுதாயத்தினுடைய கடை கதைகளை நாங்கள் திருமறை மூலமாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஃபிரௌனுடைய, ஆது சமூது போன்ற கூட்டத்தார்களுடைய, இன்னொரு அண்ண ஒவ்வொரு சமுதாயத்தினர்களும் அழிக்கப்பட்டதற்கு பிறகு இன்று அவைகள் அனைத்தும் அத்தாட்சிகளாக இருந்து கொண்டிருக்கின்றதே தவிர அங்கு யாருமே இல்லை. அந்த இடங்கள் அப்படியே புரட்டப்பட்டிருக்கின்றதே தவிர அங்கு யாருமே இல்லை. அதனால் தான் அல்லாஹ் அந்த வசனத்தை முடிக்கின்ற போது அந்த இடங்களுக்கு வாரிசுகளாக, அனந்தர சொத்துக்காரர்களாக நாமே இருக்கின்றோம், யாரும் அதை சொந்தம் கொண்டாடுவதற்கு அங்கு யாருமே இல்லை என்ற செய்தியை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஆக அன்பிக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த விடயத்தை தெளிவாக எங்களுடைய உள்ளத்திலே நாங்கள் பதிய வைத்துக் கொண்டு, அல்லாஹ் எந்த ஒரு ரிவெஞ்சும் எடுக்கவில்லை. அல்லாஹ் ஒரு இடத்திற்கு ஒரு சோதனையை வேதனையை கொடுக்கின்றான் என்றால் தன்னுடைய அத்தாட்சிகளை அவர்களுக்கு மத்தியிலே அல்லாஹ் பரி பிரபல்யப்படுத்திக் கொண்டிருக்கின்றான். தன்னுடைய அத்தாட்சிகளை அவர்களுக்கு எடுத்துக்காட்டி அவனுடைய அவன் பக்கம் மீண்டு வருவதற்கான வாய்ப்பை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்கின்றானே தவிர யாரையும் நேரடியாக அல்லாஹ் பழி வாங்குவதற்கு எந்த ஒன்றையும் செய்வது கிடையாது என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் திட்ட தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியாக இருந்தால் அல்லாஹ் எடுத்து காட்டக்கூடிய இந்த அத்தாட்சிகள், அல்லாஹ் கொடுக்கக்கூடிய இந்த வேதனைகள் எதற்காக கொடுக்கப்படுகின்றது?
நாங்கள் எல்லாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அமெரிக்கா என்று சொன்னால் அவர்கள் எந்த அளவுக்கு தொழில்நுட்பத்திலும் இன்னொரு அன்ன விடயங்களிலும் எந்த அளவுக்கு கொடி கட்டி பறந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாடு. அவர்களிடத்திலே சொல்வதற்கு எதுவுமே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவில் இல்லாத அனைத்தும் எம்மிடத்திலே இருக்கின்றது. யாராலும் எங்களை அசைக்க முடியாது என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாடு. அந்த நாட்டிற்கு அல்லாஹ் ஒரு தீயை அனுப்பி, ஒரு காற்றை அனுப்பி, அந்த காற்றினூடாக தீயை பரவச் செய்து அதை தங்களால் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்காக அல்லாஹ் வைத்திருக்கின்றான் என்றால் நாங்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான செய்தி என்ன தெரியுமா? அல்லாஹுடைய சுன்னா, அல்லாஹுடைய நியதி, அதில் ஒரு நாளும் மாற்றம் ஏற்படுத்தப்படாது. அல்லாஹ் உங்களை நான் நெருப்பை கொண்டும் கல்மழையை பொழியச் செய்வதை கொண்டும் உங்களை பூமி சுழி வாங்கிக் கொள்வதை கொண்டும் தண்ணீரில் அடித்து செல்லப்படுவதை கொண்டும் கடல் அலைகளை கொண்டும் நான் உங்களை அழிப்பேன், அழித்திருக்கின்றேன் என்று திருமறை மூலமாக எங்களுக்கு ஒவ்வொரு சமுதாயம் அளிக்கப்பட்ட செய்திகளை எல்லாம் சொல்லிக் கொண்டு வருகின்ற நேரத்திலே இத்தனை பிரபல்யம் இருந்தும், இத்தனை தொழில்நுட்பம் இருந்தும், இத்தனை வகையான ஆளுமைகளும் ஆற்றல்களும் இருந்தும் கூட அவர்களால் கணித்துக் கொள்ள முடியாமல், தடுத்து கொள்ள முடியாமல், அல்லாஹுடைய சுன்னத்திலே அல்லாஹுடைய நியதியிலே எந்த ஒரு மாற்றுதலும் கிடையாது. காற்றின் மூலமாக அழிப்பேன், காற்றின் மூலமாகத்தான் அல்லாஹ் இன்று வரைக்கும் அழித்து காட்டுகின்றான். அவர்களிடத்திலே எத்தனை விதமான தொழில்நுட்பம் இருக்கின்றது, அவர்களிடத்திலே அந்த காற்றை அளக்கக்கூடிய அளவுகோல்கள் இருக்கின்றது. இந்த காற்று எந்த திசையின் பக்கம் செல்லும் என்ற அளவுகோலை கணிக்க முடிந்த அவர்களால் இந்த காற்றின் மூலமாக ஏற்படுத்தக்கூடிய இந்த காட்டு தீயை அவர்களால் அணைக்க முடியாமல் இருக்கின்றது என்றால் அல்லாஹ் தன்னுடைய வல்லமையை எந்த அளவுக்கு பறைசாற்றிக் கொண்டிருக்கின்றான் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பிக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அதனால் தான் அல்லாஹ் எங்களுக்கு சூரா ஆல இம்ரானுடைய மூன்றாவது அத்தியாயத்தின் நூற்றி நாற்பதாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இன்யம்சஸ்குன் கர்ஹுன் ஃபகத் மஸ்ஸல் கௌம கர்ஹும் மிஸ்லுஹு வதில்கல் ஐயாமு நுதாவிலுஹா பைனன் நாஸ். உங்களில் ஒருவருக்கு ஒரு காயம் ஏற்படக்கூடிய நேரத்திலே அதே போன்று மற்றவர்களுக்கும் காயம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. உங்களுக்கு மத்தியிலே உங்களுக்கு ஏற்படக்கூடிய நேரத்தில் அவர்கள் உங்களை பார்த்து ஏதாவது வார்த்தைகள் ஏதாவது விடயங்கள் சொல்லி பரிகரிக்கக்கூடியவர்களாக இருந்தால் அவர்களுக்கு மத்தியிலும் நாங்கள் அதை ஏற்படுத்தி காட்டுவோம். மக்களுக்கு மத்தியிலே நாங்கள் காலத்தை மாறி மாறி சுழலச் செய்வோம். எதற்காக வேண்டி தெரியுமா? அல்லாஹுடைய அத்தாட்சிகளை அவர்களுக்கு மத்தியிலே நாங்கள் பிரபல்யப்படுத்துவதற்காக வேண்டி, அல்லாஹுடைய அத்தாட்சிகளை அவர்களுக்கு எடுத்துக்காட்டி நீங்கள் அல்லாஹுடத்திலே சரணடைய வேண்டும் என்ற செய்தியை அவர்களுக்கு உணர்த்துவதற்காக வேண்டி இப்படியான அத்தாட்சிகளையும் இப்படியான சோதனைகளையும் நாங்கள் உங்களுக்கு மத்தியிலே ஆக்கிக் கொண்டே இருப்போம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அன்பிக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் ஒவ்வொருவரும் எந்த அளவுக்கு சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இன்று அந்த மாநிலத்திலே இருக்கக்கூடிய மக்கள் எந்த அளவுக்கு என்றால் வசதிக்கு எந்த விதமான பஞ்சமும் இல்லை என்று இருந்த மக்கள், செல்வ செழிப்பிலே கொடி கட்டி பறந்த மக்கள், அந்த மக்கள் இன்று ஒரு வேளை உணவிற்கு உடுக்க மாற்று துணி இல்லாமல், நிற்பதற்கு இடம் இல்லாமல், நடு வீதியிலே என்ன செய்வது என்று தெரியாத அளவுக்கு நின்று கொண்டிருக்கின்றார்களாக இருந்தால், எத்தனை கோடிக்கணக்கிலே பணம் வைத்துக் கொண்டு நேற்றைய தினத்தில் இருந்த மக்களை அல்லாஹ் இன்று நடுவீதியிலே எதுவும் இல்லாமல் நிறுத்தி இருக்கின்றான் என்றால், அல்லாஹ் அவர்களுக்கு காட்டக்கூடிய அத்தாட்சி எந்த அளவுக்கான இருக்கின்றது என்பதை சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ் எடுத்து காட்டக்கூடிய அத்தாட்சியில் இருந்து நாங்கள் எந்த அளவுக்கான பாடத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை சிந்தித்து பாருங்கள். நேற்று பணக்காரனாக இருந்தவனை கூட என்னால் முடியும், அவனை நான் நடு ரோட்டிலே நிற்பாட்ட முடியும் என்று அல்லாஹ் எங்களுக்கு கண் முன்னால் காட்டுகின்றான் என்றால், இன்று நாங்கள் எத்தனை பேர் நான் இது சம்பாதித்தது, நான் தேடியது, எனக்கு சொந்தமானது, என்னுடைய பட்டம் பதவி, எனக்கான ஆசனம் என்று எத்தனை விடயங்களுக்காக வேண்டி நாங்கள் போட்டி போட்டுக்கொண்டு நிரந்தரம் இல்லாத விடயங்களுக்காக வேண்டி அல்லாஹுவை மறந்து அல்லாஹுடைய அத்தாட்சிகளை மறந்து நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை சிந்தித்து பாருங்கள். ஆக அன்பிக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் எங்களுக்கு விதித்திருக்கக்கூடிய அந்த விதியிலே எந்த விதமான மாறுதலையும் எந்த விதமான விடயங்களையும் எங்களால் தூசி அளவு கூட அவைகளிலே நுழைக்க முடியாது என்பதை அல்லாஹ் பறைசாற்றும் முகமாக இப்படியான அனர்த்தங்களையும் அட்டூழியங்களையும் எங்களுக்கு மத்தியிலே நிகழ்த்தி கொண்டிருக்கின்றான். ஆக அன்பிக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த விடயங்கள் ஊடாக என்ன படிப்பினைகளை எங்களுக்கு மத்தியிலே நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த ஒவ்வொரு செய்தியும் எங்களுடைய உள்ளத்திலே எந்த தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். என்னுடைய நிலை அல்லாஹ்வுடைய அருமறையிலே கூறி காட்டுகின்ற போது அல்லாஹுடைய வசனங்கள், அல்லாஹுடைய அத்தாட்சிகள் அவர்களுக்கு மத்தியிலே எடுத்து காண்பிக்கப்பட்டால் அவர்களுடைய உள்ளங்கள் நடுநடுங்கக்கூடியதாக இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அங்கே மக்கள் காட்டு தீயின் காரணமாக இப்படி பாதிக்கப்படுகின்றார்கள் என்ற அத்தாட்சிகள் எங்களுக்கு மத்தியிலே எடுத்து காட்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே நாங்கள் எந்த அளவுக்கான அல்லாஹுடைய விடயத்திலே எங்களுடைய உள்ளம் திரும்பி இருக்கின்றது என்பதை ஒவ்வொருவரும் எங்களை நாங்களே பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய ஒரு நேரத்திலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் எடுத்து காட்டக்கூடிய ஒவ்வொரு அத்தாட்சிகளையும் பார்த்து வல்லரசால் கூட எதுவுமே செய்ய முடியாது என்று சொல்லப்படக்கூடிய அளவுக்கான அத்தாட்சிகளை அல்லாஹ் காட்டக்கூடிய நேரத்தில் என்னுடைய உள்ளம் இன்னும் அல்லாஹ்வின் பக்கம் மீளாமல் என்னுடைய மனம் போன போக்கிலே சென்று கொண்டிருக்கின்றது என்றால், அல்லாஹ் இத்தனை அத்தாட்சிகளை எங்களுக்கு மத்தியிலே எடுத்து காண்பித்தும் கூட அவன் பக்கம் மீள முடியாமல் எங்களுடைய வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கின்றது என்றால், நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய வாழ்க்கையை அந்த இடத்திலே நிறுத்தி அல்லாஹுவின் பக்கம் நகர்வதற்கான முடிவுகளை எடுத்துக்கொள்வதற்கு நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். இல்லாமல் இருக்குமாக இருந்தால் அல்லாஹ் அந்த வசனத்திலே சொல்கின்ற போது எப்படி சொல்லி காட்டுகின்றான் தெரியுமா? உங்களுக்கு மத்தியிலே நாங்கள் கால சக்கரத்தை மாற்றி மாற்றி நாங்கள் சுழலச் செய்கின்றோம். எதற்காக? இன்று அவர்களுக்கென்றால் நாளை உங்களுக்கு. அதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்று நீங்கள் எந்த விதத்தில் தம்பட்டம் அடித்துக் கொண்டிருந்தாலும் நாளை உங்களுக்கு இந்த விடயங்கள் எல்லாம் அழிவுகளாக ஆக்கப்பட்டு விடுமாக இருந்தால் நிச்சயமாக நீங்களும் நடுவீதிக்கு வரக்கூடியவர்களாக, நீங்களும் அந்த நிலையை அடையக்கூடியவர்களாக மாறிவிடுவீர்கள். இருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் எடுத்து காட்டக்கூடிய அத்தாட்சிகளை பார்க்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹுக்கு கட்டுப்பட்ட மக்களாக நீங்கள் இருப்பீர்களாக இருந்தால் அல்லாஹுடைய வேதனைகளிலிருந்து, அல்லாஹுடைய அந்த சோதனைகளிலிருந்து நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும். இல்லாவிட்டால் எப்படி ஃபிரௌன் அழிக்கப்பட்டானோ, ஆது தமூது கூட்டத்தார்கள் அழிக்கப்பட்டார்களோ, அதே போன்று வரலாறு நெடுகிலும் அல்லாஹ் எந்தெந்த சமுதாயங்களுக்கெல்லாம் அத்தாட்சிகளை காட்டி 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 கொண்டு வந்துவிட்டு அவர்கள் அதை கணக்கெடுக்காமல் இருந்த நேரத்திலே ஒட்டுமொத்தமாக அவர்களை அழித்து நாசமாக்கினானோ, அப்படியான ஒரு நிலையில் நீங்களும் உள்வாங்கப்படுவீர்கள் என்ற செய்தியை அல்லாஹ் எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றான். ஆக அன்பிக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் ஒவ்வொருவரும் இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் நாங்கள் மிக முக்கியமான ஒரு காலகட்டத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். அன்றாடம் ஒவ்வொருவரும் எங்களுடைய நாவுகள் மூலமாக நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். மறுமைக்கான அடையாளங்கள் ஒவ்வொன்றாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றா நாளையா நாளை மறுதினமா மறுமை எங்களை எதிர்நோக்கி வந்து கொண்டே இருக்கின்றது. எந்தெந்த அடையாளங்களை எல்லாம் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கற்றுத்தந்தார்களோ அத்தனை அடையாளங்களும் ஒன்றன் பின் ஒன்றாக நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றது. மறுமை நாளை முன்னோக்கியவர்களாக நாங்கள் இருக்கின்றோம் என்று அன்றாடம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நானும் நீங்களும் அல்லாஹ் அந்த மறுமையை ஏற்படுத்தி எங்களை எல்லாம் விசாரணைக்காக வேண்டிய மஹ்ஷருடைய மைதானத்திலே நிறுத்திவிட்டால் என்னுடைய நிலை எப்படி இருக்கும் என்பதை மறந்துவிட்டு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் என்னை விசாரணை செய்யக்கூடிய நேரத்தில் அல்லாஹுக்கு முன்னால் நான் எப்படிப்பட்டவனாக நிற்பேன் என்பதை மறந்துவிட்டு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்றால் நாங்கள் ஒவ்வொருவரும் நஷ்டவாளிகளாக இந்த வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆக அன்பிக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை பெருமதியானதாக நாங்கள் பயன்படுத்த வேண்டுமாக இருந்தால், அல்லாஹ் எங்களுக்கு காட்டக்கூடிய இந்த அத்தாட்சிகளை பெருமதியானவைகளாக நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால், நாங்கள் ஒவ்வொருவரும் அல்லாஹ்வின் பக்கம் திரும்பி விடுவதற்கு நாங்கள் முயற்சிக்க வேண்டும். வல்லவன் அல்லாஹ் அவனுடைய அத்தாட்சிகளை பார்த்து அவன் பக்கம் மீளக்கூடிய சமுதாயமாக என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வஹதா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅத அம்மா பஅத். அன்பிக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் தன்னுடைய அத்தாட்சிகள் மூலமாக எங்களுக்கு கற்றுத்தரக்கூடிய ஒரு சில விடயங்கள், அந்த விடயங்களிலே அல்லாஹ் பொதித்திருக்கக்கூடிய விடயம் என்ற ஒரு சில விடயங்களை நாங்கள் கற்றுக்கொண்டோம். அதன் அடிப்படையில் அல்லாஹ் எம்மிடம் இருந்து எதிர்பார்க்கக்கூடிய அந்த மாறுதல், அல்லாஹ்வின் பக்கமான நெருக்கத்தை நாங்கள் எப்படி ஏற்படுத்திக் கொள்ளலாம் என்பதையும் அல்லாஹ்வுடைய அருமறையாம் திருமறையிலே எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றான். இன்றைய இந்த காலகட்டம் எங்களுடைய எங்களுக்கு மத்தியிலே ஒரு சில இளைஞர்கள் அவர்களுடைய உள்ளத்திலே எப்படியான நோக்கம் இருக்கின்றது என்றால், அவர்களுடைய உள்ளத்திலே நாங்கள் பாவத்தை செய்து கொண்டே இருக்கின்றோம், புகைத்தலுக்கு அடிமைப்பட்டு கொண்டே இருக்கின்றோம், இன்னொரு அண்ணன் மார்க்கத்திற்கு முரணான விடயங்களை செய்வதிலிருந்து நாங்கள் அடிமைப்பட்டு கொண்டே இருக்கின்றோம். மார்க்கத்துக்கு முரணான காரியங்களை செய்வதிலே நாங்கள் எங்களுக்கு அதை பற்றி கணக்கே கிடையாது. ஹலால் ஹராம் பேணுவதில் எந்த விதமான பேணுதலும் எங்களிடத்திலே கிடையாது. நாங்கள் இருப்பதை போன்று இப்படியே இருந்துவிட்டு சென்று விடலாம் என்ற நோக்கத்திலே அதிகமான சகோதரர்கள் பாவத்தின் பால் மீண்டும் மீண்டும் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டே இருக்கின்றார்கள். கேட்டால் எனக்கு நான் இதற்கு பழகிவிட்டேன், இதை விட்டு விட்டு வருவதற்கு என என்னால் முடியாது, அல்லது நான் இதை விட்டு விட்டு வந்தால் என்ன மன்னிப்பா கிடைக்கப் போகின்றது என்ற கோணத்தில் பேசக்கூடியவர்களும் எங்களுக்கு மத்தியிலே இருக்கின்றார்கள். அன்பிக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த சமுதாயத்தினுடைய செய்தியை அல்லாஹ் எங்களுக்கு சொல்கின்ற போது எப்படி சொல்லி காட்டுகின்றான் தெரியுமா? அல்லாஹுடைய அத்தாட்சிகளை எல்லாம் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்களுக்கு ஒவ்வொன்றாக எடுத்து சொல்லக்கூடிய நேரத்திலே அவைகளை அவர்கள் புறக்கணித்துக் கொண்டே வந்தார்கள். அவர்கள் சொல்லக்கூடிய அந்த செய்திகளை பற்றி அவர்கள் கணக்கெடுக்கவே கிடையாது. இந்த உலகத்தில் அல்லாஹுடைய வேதனையிலிருந்து, அல்லாஹுடைய தண்டனையிலிருந்து ஒரு சமுதாயம் பாதுகாக்கப்பட்டது என்றால், தண்டனை இறக்கப்பட்டதற்கு பிறகு ஒரு சமுதாயம் பாதுகாக்கப்பட்டது என்றால் அது நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயம்தான். யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்துவிட்டு, யா அல்லாஹ், நான் இவ்வளவு சொல்லியும் அவர்கள் கேட்கவில்லை, நீ இவர்களை அழித்து விடு என்று பிரார்த்தனை செய்துவிட்டு அவர்கள் சென்று விடுகின்றார்கள். அந்த ஊரை விட்டு சென்று விடுகின்றார்கள். சென்றதற்கு பிறகு எந்தெந்த வேதனைகள் பற்றியும் எந்தெந்த சாபத்தை பற்றியும் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்களுக்கு சொன்னார்களோ அவைகள் ஒன்றன் பின் ஒன்றாக நடைபெற ஆரம்பித்த உடனே அந்த மக்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? ஏனைய சமுதாயத்தவர்கள் போன்று இருக்காமல் ஒட்டுமொத்த சமுதாயமுமாக சேர்ந்து நபி யூனுஸ் சொன்னது உண்மைதான், எங்களுடைய ரப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம், அவன் பால் நாங்கள் நெருங்குகின்றோம் என்று தாங்கள் செய்த பாவங்களுக்காக வேண்டி அல்லாஹுவை நெருங்கிய உடனே அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை நீக்கப்பட்டது. இந்த உலகத்திலே அல்லாஹ் கொடுத்த தண்டனையை நீக்கிய ஒரே ஒரு சமுதாயம் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய சமுதாயம். அன்பிக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த தண்டனையை நீக்கிய அதே ரப்பு எங்களிடத்திலே ஒரு வசனத்தை சொல்லி காட்டுகின்றான். எப்படி தெரியுமா? இந்த உலகத்திலே நீங்கள் எப்படிப்பட்ட பாவம் செய்திருந்தாலும் பரவாயில்லை, அல்லாஹுவுக்கு இணை வைக்காமல், யா இபாதி அல்லதீன அஷ்ரஃபூ அலா அன்ஃபுஸிஹிம், தங்களுக்கு தாங்களே அநியாயம் இழைத்துக் கொண்ட என்னுடைய அடியார்களை அல்லாஹ் சொல்லக்கூடிய நேரத்தில் எப்படி சொல்கின்றான் என்று பாருங்கள். யா இபாதி அல்லதீன அஷ்ரஃபூ அலா அன்ஃபுஸிஹிம், தங்களுக்கு தாங்களே அநியாயம் இழைத்துக் கொண்ட என்னுடைய அடியார்களே, லா தக்னதும் மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹுடைய இரக்கத்திலே அல்லாஹுடைய கருணையிலே நீங்கள் ஒரு நாளிலும் நிராசை அடைந்து விடாதீர்கள். நான் இத்தனை பாவத்தை செய்திருக்கின்றேன், இத்தனை பாவம் எனக்கு மத்தியிலே இருக்கின்றது, இந்தந்த பாவங்களிலே நான் மூழ்கி கொண்டிருக்கின்றேன், இந்தந்த பாவங்களை விட்டுவிட முடியாமல் இருக்கின்றேன், அல்லாஹ் என்னை மன்னிப்பானா என்ற சிந்தனை ஒரு காலமும் உங்களுக்கு வந்துவிட வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஏன் தெரியுமா?
அல்லாஹ் எங்களுடைய தாயை விட இரக்கமானவன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள் என்றால் எந்த அளவுக்கு அந்த இரக்கம் இருக்கும் என்பதை சிந்தித்து பாருங்கள். நீ எவ்வளவுதான் பாவம் செய்திருந்தாலும் அல்லாஹ் உன்னை மன்னிப்பானா என்ற கேள்வி உன்னிடத்திலே வந்துவிடக் கூடாது என்று அல்லாஹ் எனக்கு சொல்லுகின்றான் என்றால் மன்னிப்பதற்கு அவனை விட தகுதியானவன் யார் இருக்கின்றான் என்பதை சிந்தித்து பாருங்கள். இது மாத்திரம் கிடையாது, அல்லாஹ் என்னை மன்னிப்பது மாத்திரம் கிடையாது, அல்லாஹ்வின் பக்கம் நான் நெருங்கி விடுவேனாக இருந்தால், அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டு விடுவேனாக இருந்தால், அல்லாஹ் என்னுடைய குற்றங்களை மன்னிக்க வேண்டும் என்று நான் விரும்பி விடுவேனாக இருந்தால், அல்லாஹ் எனக்கு தரக்கூடிய வெகுமதிகள் என்ன தெரியுமா? நான் நினையாத புறத்திலிருந்து அல்லாஹ் எனக்கு உணவளிப்பதாக வாக்களிக்கின்றான். நான் நினையாத புறத்திலிருந்து என்னுடைய கஷ்டங்களை நீக்குவதாக வாக்களிக்கின்றான். நாங்கள் எல்லாம் எவ்வளவு காலம் புலம்பிக் கொண்டிருக்கின்றோம், அன்றாடம் புலம்புகின்றோம். இத்தனை பிரச்சனைகள், இத்தனை சிக்கல்கள், இத்தனை கஷ்டங்கள் எங்களுக்கு வந்து கொண்டே இருக்கின்றது, ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டே இருக்கின்றது என்று புலம்புகின்றோமே. இதற்கு ஒரே ஒரு தீர்வு என்ன தெரியுமா? அல்லாஹ்விடத்திலே என்னுடைய தவறுகளுக்காக வேண்டி நான் கையேந்துவது கிடையாது என்பதுதான் தீர்வு. நாங்கள் யாருமே என்னுடைய தவறுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே கையேந்துகின்ற விடயத்திலே பொடுபோக்காளர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். அதன் காரணத்தால் தான் இத்தனை தீ இத்தனை கஷ்டங்களும் இத்தனை குழப்பங்களும் இத்தனை ஃபித்னாக்களும் எங்களுடைய வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் அரங்கேறுவதற்கான மிக முக்கியமான விடயமாக அது இருக்கின்றது. ஆக அன்பிக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் ஒவ்வொருவரும் எத்தனை பாவம் செய்திருந்தாலும், என்னென்ன குற்றத்தில் நான் திளைத்துக் கொண்டிருந்தாலும், எத்தனை விதமான குற்றமாக அது இருந்தாலும், என்னுடைய ரப்பு என்னை மன்னிப்பான். என்னுடைய ரப்பினுடைய அத்தாட்சிகளை நான் பார்த்து அவைகள் மூலமாக நான் பயப்படுகின்றேன். அல்லாஹுடைய அத்தாட்சிகளை எனக்கு எடுத்து காட்டப்படுகின்ற போது என்னுடைய உள்ளம் நடுங்குகின்றது என்றால் நான் ஒரு மூமியினுடைய அந்தஸ்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இல்லாமல் அல்லாஹுடைய அத்தாட்சிகள் எப்படி எடுத்து காட்டப்பட்டாலும், அல்லாஹுடைய அத்தாட்சிகள் எனக்கு முன்னால் எத்தனை வந்து சென்றாலும் அதிலே எனக்கு எந்த விதமான மாறுதலும் என்னுடைய வாழ்க்கையில் இல்லை என்றால் நாளை மறுமையில் என்னை விட நஷ்டவாளி யாருமே இருக்க முடியாது என்ற செய்தியை நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய உள்ளத்திலே ஆழமாக பதிய வைத்து அல்லாஹ் காட்டக்கூடிய இந்த அத்தாட்சிகளின் மூலமாக எங்களையும் எங்களுடைய வாழ்க்கையும் நாங்கள் மாற்றிக்கொள்வோமாக இருந்தால், அல்லாஹுடைய அத்தாட்சி இன்று அந்த சமுதாயத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது, நாளை எங்களுக்கு கொடுக்கப்படுமாக இருந்தால், அல்லாஹ்வுடைய அருமறையிலே ஒரு வசனத்தை அழகாக சொல்லி காட்டுகிறான். எப்படி தெரியுமா? ஒரு வருடத்திலே மக்காவாசிகளுக்கு அல்லாஹ் கொடுத்திருந்த ஒரு சோதனை, வருடத்தில் இரண்டு முறைகள் அவர்களுக்கு அல்லாஹ் நீரினால் அவர்கள் வெள்ளப்பெருக்கினால் அவர்களை அழித்தான். அவர்களுடைய விளைச்சல்களை அல்லாஹ் நாசமாக்கினான். அல்லாஹ் அவர்களுடைய விளைச்சல்களை நாசமாக்கியும் கூட அவர்கள் யாருமே உணரவில்லை, ஏன் இது நடக்கின்றது என்பதை உணரவில்லை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். சிந்தனை செய்து பாருங்கள், எங்களுடைய நாட்டிலே கடந்த மாதம் இந்த மாதம் என்று நாங்கள் இந்த விளைச்சல்கள் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது, எங்களுடைய விளைச்சல்கள் நாசமாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது, எங்களுடைய சொத்துக்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. என்றாவது நாங்கள் சிந்தித்தோமா? அல்லாஹ் ஏன் இதை ஏற்படுத்துகின்றான் என்பதை நாங்கள் சிந்தித்தோமா என்றால் நிச்சயமாக கிடையாது.
அன்பிக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, திட்ட தெளிவாக அல்லாஹ்வுடைய அருமறையிலே எங்களுக்கு அவனுடைய அத்தாட்சிகளை எடுத்து காட்டக்கூடிய நேரத்தில் அதை புறக்கணித்தால் நிகழக்கூடிய விடயங்களை அல்லாஹ் எங்களுக்கு திட்ட தெளிவாக காட்டிக் கொண்டிருக்கின்றான். அல்லாஹ்வுடைய அத்தாட்சி புறக்கணிக்கப்படக்கூடிய இடத்தில் எப்படியான விடயங்கள் எல்லாம் நிகழும் என்பதை திட்ட தெளிவாக காட்டக்கூடிய நேரத்தில் அதிலும் நான் பகுத்தறிவு பெறவில்லை என்றால், அதிலும் நான் கணக்கெடுக்கவில்லை என்றால் நிச்சயமாக என்னுடைய வாழ்க்கையும் படுமோசமானதாக ஆகும் என்ற அந்த கோணத்தில் நாங்கள் ஒவ்வொருவரும் முடியுமான அளவுக்கு எங்களால் எங்களுடைய பாவங்களில் இருந்து தூய்மை பெற்றுக் கொள்வதற்கு நாங்கள் முயற்சிப்போமாக. வல்லவன் அல்லாஹ் அதற்கான வாய்ப்பையும் தகுதியையும் எங்கள் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.